இன்னைக்கு நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. உங்க எல்லாருடைய பேரையும் நீங்க இவ்வளவு நேரம் நிக்கிறதையும் பார்த்தாருன்னா, இங்க படுத்துக்கிட்டு இருக்காருல்ல எங்க அண்ணன், அப்படிலாம் விட மாட்டாரு. நீங்க எல்லாரும் கம்ஃபர்டபுளா இருக்கீங்களான்னு முதல்ல பார்ப்பாரு. முதல்ல நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்க இந்த வேலையெல்லாம் பண்ணலாம்னு சொல்லுவாரு. உங்களோட எல்லாருடைய பேரையுமே பேர் சொல்லி கூப்பிட்டு, நல்லா இருக்கியப்பா, உன் வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா, ஏதாவது கஷ்டம்னா சொல்லு, நான் இருக்கேன்னு சொல்லுவாரு. அப்படிப்பட்ட ஒரு தூண் நம்மளை விட்டு கடவுள்கிட்ட போயிட்டாருன்னு நினைக்கும் போதே மனசு ரொம்ப வருத்தமா இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க பாரிவள்ளெல்லாம் நம்ம பார்த்ததில்லை, ஆனா இங்க படுத்துக்கிட்டு இருக்காரு இல்லையா எனது அண்ணன், அவ்வளோ அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, எனக்கெல்லாம் எவ்வளவோ தைரியமா இருந்திருக்காரு. நான் இருக்கேன் உனக்குன்னு சொல்லுவாரு. மனசார என்னை தங்கையா ஏத்துக்கிட்டவர். இன்னைக்கு அவர் நம்ம கிட்ட இல்லைன்னு நினைக்கும் போதே மனசு ரொம்ப வெடிக்குது. அந்த குடும்பத்துக்கு நம்ம எல்லாரும் இருக்கோங்கிறத காட்டணும்.